குருவே சரணம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ குரு மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமக. இந்த 9 கோள்ல குரு பகவான்ன்றது ரொம்ப பெரிய பிளானெட்டு, பெரிய ஒரு சிறப்பு. குரு கொடுத்தாலே வந்து அது வந்து பெரிய ஒரு பாக்கியம் தான். அவர் பார்த்தாலே, அவர் பார்வைப்பட்டாலே ஒரு பெரிய ஒரு பாக்கியம் தான். பொதுப்படையாக அவருக்கு வந்து முழு சுபகிரகம். அதனால ஜாதகத்தில் நிறைய பேர் வந்து ரொம்ப சிறப்புன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதில் நாமளும் வந்து கண்ட அனுபவத்தை வந்து மக்களுக்கு போய் சேரணும்னு சொல்கிறோம். நிறைய பேர் என்னன்றான், சொத்து வாங்கணும், வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், பணம் தங்க மாட்டேங்குது, நகை வாங்கணும், எதுவுமே நிற்க மாட்டேங்குது சாமி, எதை செஞ்சாலுமே நாம் இன்னைக்கு வரைக்குமே அதெல்லாம் ரெடி பண்ண முடியல அப்படின்றாங்க. ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு டிப்ஸ் சொல்கிறோம் பாருங்க. வியாழக்கிழமை நாளில் சிவன் கோயிலில் போனீங்கன்னா தட்சிணாமூர்த்தி இருப்பார், தெற்கு பக்கம் பார்த்த மாதிரி இருப்பார். அந்த தட்சிணாமூர்த்திக்கு என்ன பண்ணணும்னா மஞ்சள் வஸ்திரம் வாங்கிட்டு போகணும். பட்டு வஸ்திரம்னாலும் சரி மஞ்சள் துணி வாங்கிட்டு போய் மல்லிகைப்பூ நல்லா ஒரு 10 முழமாட்டம் மல்லிகைப்பூ வாங்கிட்டு போகணும். தேங்காய் பழமெல்லாம் உடைச்சி அங்கே ஒரு தீபம் போட்டு அந்த குரு பகவானை வேண்டிக்கிட்டு இது பண்ணிட்டு வீட்டுக்கு வந்து வீட்டில் அதே போல் ஒரு மஞ்சள் துணி விரிச்சு, பட்டு துணி விரிச்சு அதில் மல்லிகைப்பூ நல்லா ஒரு புடி மல்லிகைப்பூ அதில் வந்து அந்த பட்டு துணியில் வைக்கணும். கொண்டக்கடலை நல்லா ஒரு புடி கொண்டக்கடலை அதில் வந்து வைக்கணும். கொண்டக்கடலை, மல்லிகைப்பூ, அதில் வந்து லவங்கம், பட்டை, ஏலக்காய் எல்லாமே அதில் ஒரு 2 டீஸ்பூன் ஆட்டம் சேர்த்தி ஒரு மூட்டை கட்டணும். அந்த மல்லிகைப்பூ இதெல்லாம் சேர்த்தி மூட்டை கட்டி உங்கள் குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை நினச்சி சாமி படத்தான வைங்க, பீரோவில் வைங்க. 4 வீட்டில் வந்து அந்த ஈசான மூலையில் அந்த பக்கம் இதெல்லாம் வந்து ஈர்ப்பு சக்தி எத்தனை 4 மூலையில் 4 அந்த மாதிரி ஒரு 5 பொட்டலம் கட்டி 4 மூலையில் 4 வீட்டு ஹாஸ்பிட்டலில் ஒன்று கட்டலாம், பணம் வைக்கிற இடத்துல வந்து வைக்கலாம். இந்த மாதிரி மாதத்துக்கு ஒரு முறை இதை வந்து மாற்றணும். மாதம் மாதம் இதை மாற்றிட்டு வந்தீங்கன்னா அப்படியே ஈர்த்து கொடுக்கும். வீடு வாங்குறது, பணம் வாங்க வந்து வந்துனே இருக்கிறது, தொழில் நடக்கிறது, நகை நட்டு தங்க வேலை சாமியா எல்லாம் பேங்க் போகுது, அடமானம் போகுது, படிக்க போயிடுது அப்படின்னாலும் சரி, நகை தங்கும், பணம் வரும், சொத்து வாங்குவோம், எல்லா வகையிலுமே ரொம்ப சிறப்பாக இருக்கும், ரொம்ப ரொம்ப டாப்பாக இருக்கும். மாதம் மாதம் அதை மாற்றிக்கிட்டு செஞ்சுக்கிட்டு கட்டிகிட்டே வந்தோம்னா, அதுக்கு தூபம் போட்டு வந்தோம்னா தொழில் வசியம், பண வரவு, எடுத்த காரியம் வந்து சொத்து வாங்குறது விற்கிறது, இது எல்லாமே இந்த தடையெல்லாம் நீங்க ரொம்ப சிறப்பாக கொடுப்பார் குரு பகவான். எடுத்ததெல்லாம் வெற்றியாகும், தொட்டதெல்லாம் வெற்றியாகும். அப்படி செஞ்சுட்டு வாங்க. இந்த பதிவை செஞ்சு எனக்கு பார்த்து சொல்லுங்க வந்து சிறப்பான முறையில் எல்லா வளமும் நலமும் பெற்று எல்லா குழந்தைகளும் பல்லாண்டு பல்லாண்டு வாழணும்னு வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.